உன் வலக்கண் அல்லது உன் வலக்கை இடறலாயிருந்தால் பிடுங்கி எறிந்துவிடு, வெட்டி எறிந்துவிடு. பாவம் செய்வதை விட உறுப்புகள் இல்லாமல் குறைந்திருப்பது நல்லது என்பது போல இயேசு பேசுவது. ஒரு சிலருக்கு ஏன் இயேசு இப்படி பேசுகிறார், உறுப்புகளை இழந்து முடமாக சொல்கிறாரா என்று கேள்வி பெறலாம். இது ஒரு உருவகம். புனித அகஸ்தினார் இந்த உருவகத்தை பற்றி சொல்கிற பொழுது, நாம் மிகவும் நேசிப்பது நம்முடைய உடல். வலக்கண் வலக்கை ரொம்ப முக்கியம். அப்படி என்றால் நம்மை சூழ்ந்திருக்கிற மனிதர்களை எது குறிக்கிறது என்கிறார். நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யார் நமக்கு நெருக்கமாக இருக்கிறார்களோ அவர்கள் ஒருவேளை நாம் பாவம் செய்வதற்கு காரணமாக இருந்தால் விலகி வந்துவிடு. அதுதான் புனித அகஸ்தினார் சொல்வது. அப்படி என்றால் கடவுளை முழுவதுமாக அன்பு செய்ய முடியும். கடவுளை முழுவதுமாக அன்பு செய்ய வேண்டுமென்றால் இயேசுவின் மீது நம்பிக்கை வர வேண்டும். இயேசுவினுடைய உயிர்ப்பின் மீது நம்பிக்கை வர வேண்டும். நம் உலகத்திலே வாழ்கிற பொழுது ஏற்படுகிற துன்பம், வேதனை, கஷ்டம் எல்லாமுமே கூட இன்பமாக, மகிழ்ச்சியாக, மீட்பாக மாறும் என்கிறார் புனித பவுல் இன்றைய முதல் வாசகத்திலே. துன்பத்தை பற்றி கவலைப்படாமல் நம்பிக்கையை வளர்த்து கொண்டு அதிலே நம் வாழ்வை கட்டி எழுப்புகிற பொழுது அது நமக்கு மீட்பாக அமையும், பிறருக்கு உதவியாக அமையும். இப்படிப்பட்ட ஒரு மீட்பை, நல் உறவை, கடவுளோடு நல்லுறவு, பிறரோடு நல் உறவை ஏற்படுத்தி கொண்டு வாழ்வதற்கு, அதை முடிவில்லா வாழ்வுக்கு வழிநடத்தி செல்வதற்கு எது தடையாக இருக்கிறதோ, மனிதர்கள் குறிப்பாக அவர்களிடமிருந்து விலகி வந்து விடுவது நல்லது, அல்லது அவர்களை திருத்தி கொண்டு வருவது நல்லது. யோசித்து பார்ப்போம், நல்லதை தேர்ந்தெடுத்துக் கொள்வோம். இறைவன் என்னென்னும் வாழ்த்து பெறுவாராக.